நடிகர் அஜித்குமாரை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். வீரம் படத்தில் அஜித்துடன் நடித்த குட்டி பாப்பாவா இது? இப்போ எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சிறுத்தை சிவா இயக்கத்தில் முதன் முதலில் தல அஜித் ஹீரோவாக நடித்து வெளியான திரைப்படம்தான் வீரம். இப்படத்தில் அஜித்துடன் இணைந்து தமன்னா, சந்தானம், நாசர், தம்பி ராமையா உள்ளிட்ட பல நட்சத்திரங்களும் நடித்திருந்தனர். 2017ஆம் ஆண்டு பொங்கலுக்கு வெளிவந்த இப்படம் ரசிகர் மத்தியில் கொண்டாடப்பட்டும் மாபெரும் வெற்றியும் பெற்றுள்ளது. இந்த வெற்றி கூட்டணியை தொடர்ந்து மீண்டும் மீண்டும் சிறுத்தை சிவா மற்றும் அஜித்தும் இணைந்து பணிபுரிய துவங்கினாராம். இப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தவர்தான் குழந்தை நட்சத்திர நடிகை யுவினா பார்த்தவி. இவர் தமிழில் வெளிவந்த ஸ்ட்ராபெரி, சர்க்கார், மாசு என்கிற மாசிலாமணி உள்ளிட்ட பல படங்களிலும் நடித்துள்ளாராம். இந்நிலையில் குழந்தை நட்சத்திரமாக பிரபலமான நடிகை யுவினா பார்த்தவியின் சமீபத்தில் புகைப்படமானது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படத்தை பார்த்த பலரும் ஷாக் ஆகின்றனர். ஏனென்றால் குழந்தை நட்சத்திர நடிகையாக பார்த்த யுவினியா தற்போது ஆள் அடையாளம் தெரியாத அளவிற்கு வளர்ந்து விட்டார்கள். அவரது புகைப்படமானது இன்றும் சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.